அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரபரப்புகள் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. பாஜக பாமக என்று ஒரு கூட்டணி இந்த பக்கம் உருவாயிருக்கிறது. அதிமுக கூட்டணிக்காக கதவுகளை திறந்து வைத்து காத்திருக்காங்க. திமுக கூட்டணி அறிவித்து தொகுதிகளையும் அறிவித்து கிட்டத்தட்ட வேட்பாளர்களையும் அறிவித்து பிரச்சாரத்தை தொடங்க போறாங்க. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே தனித்து போட்டியிட போறோம். இருபது தொகுதியில பெண்கள், இருபது தொகுதியில ஆண்கள் என்று அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி சின்னம் சம்பந்தமான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவிப்பு பொதுக்கூட்டத்தை அறிவித்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்னவாயிற்று, புதிய சின்னம் வரப்போகிறதா, வேட்பாளர் அறிவிப்பு கூட்டம் எங்கு நடக்கிறது அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், அப்புறம் ஈரோடு இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் உள்ளிட்ட ஆறு தேர்தல்களை நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாய சின்னத்தை பயன்படுத்தி தேர்தலை களம் காண்டது. கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை இந்த சின்னத்தின் மூலமாக நாம் தமிழர் கட்சி பெற்றது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்தாலும் கூட, தேர்தல் ஆணையத்தால் மூன்றாவது கட்சி என்று சொல்லியிருந்தாலும் கூட, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லாத சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் வேறொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதுல பல்வேறு அரசியல் சூழ்ச்சிகள் இருக்கு என்று குற்றம் சாட்டினாலும் அந்த சின்னத்தை நேரடியாக தேர்தல் ஆணையத்திலிருந்து பெற முடியாத சூழ்நிலையில டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாம் தமிழர் கட்சி நாடியது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தேர்தல் ஆணையம் பதிவு செய்தனால அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்திற்கு நாம் தமிழர் கட்சி போகிறது. உச்சநீதிமன்றத்தில் வருகிற இருபத்தி ஆறாம் தேதிக்கு இந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டது. ஆனா இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னாடியே இந்த வழக்கை கொண்டு வர வேண்டும், இது இந்த வழக்கு வந்து உடனடி வழக்காக அவசர வழக்காக எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி அணுகுனாங்க. நீதிபதியும் உடனடியாக தேர்தல் ஆணையம் எதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்கிறத நீங்க கொடுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்டாங்க. இது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக கருதப்பட்டது. அப்ப விவசாய சின்னம் கிடைக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் ஒட்டுமொத்தமான தொண்டர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகளும் நம்பி இருந்தாங்க. ஆனால் நேற்று திங்கட்கிழமை காலையில இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக விசாரணை இருப்பதனாலும் பொன்முடி உள்ளிட்ட அவருடைய வழக்குகள் விசாரணையில இருப்பதனாலும் தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க பல்வேறு வழக்குகளுக்கு முதன்மைத்துவம் கொடுக்கப்படுறதுனால இந்த வழக்கை நீதிபதிகள் எடுக்கல. அப்ப இன்றைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இன்றைக்கும் இந்த வழக்கு நம்பர் ஆகல. உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை ஒரு வழக்கு ஒரு ஹியரிங் வந்து அடுத்த ஹியரிங் வருதுன்னா குறைந்தபட்சம் ஒரு ஒரு வாரம் ஆகும், இல்ல பதினஞ்சு நாள், இல்ல ஒரு மாசம் அப்படி தள்ளி வைப்பாங்க. இந்த வழக்கை எப்ப வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற சூழல் இருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு ஒருவேளை ஒரு வாரம் தள்ளி போனா இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னாடி வேட்புமனு தாக்கல் பண்ணணும். அதே போல நாம் தமிழர் கட்சி தேர்தல் பிரச்சாரத்தை துவங்க வேண்டும். அதை எல்லாவற்றையும் தாண்டி வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தை நடத்த வேண்டும். அப்ப அதுக்கு சின்ன முக்கியம். சின்ன இல்லாம வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தை நடத்த முடியாது. அப்ப நாம் தமிழர் கட்சி சின்னம் இல்லாமல் வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தை நடத்த போகிறதா? சின்னம் இல்லாமல் எப்படி பிரச்சாரம் செய்வது? சின்னம் இல்லாமல் எப்படி வேட்புமனு தாக்கல் செய்வது என்று பல்வேறு கேள்விகள் எழுந்தது. இப்பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னத்தை தாண்டி விவசாய சின்னம் கிடைக்கும் என்று நாம் தமிழர் கட்சி தொடங்கப்படல. விவசாய சின்னம் வந்தாதான் நான் தேர்தலை போட்டியிடுவேன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி போட்டியிடல. ஒரு சின்னம் கிடைத்தது. அதுவும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பதினஞ்சு சின்னங்களை கேட்டு நாம் தமிழர் கட்சி விண்ணப்பம் செய்தது. அந்த பதினஞ்சு சின்னங்கள்ல ஒரு சின்னம் தான் கரும்பு விவசாய சின்னம். அதுவுமே அந்த லிஸ்ட்ல இல்லாம சில சின்னங்களை வந்து ஹிடன் பண்ணி வச்சிருப்பாங்க, இந்த சின்னம் வந்து கொடுக்க முடியாதுன்னு. அப்படி ஒரு மறைக்கப்பட்ட சின்னமாக இருந்த கரும்பு விவசாய சின்னத்தை வாங்கிட்டு வந்து அதை வந்து இந்தியா முழுக்க பிரபலப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா ஏற்கனவே கரும்பு விவசாய சின்னம் வேறு ஒரு தேசிய கட்சியிடம் இருந்தது. ஆனா அந்த கட்சி பஞ்சாப், அப்புறம் மேற்கு வங்காளம் உள்ளிட்ட ஒரு சில மாநிலங்கள் மட்டுமே இருந்த கட்சி. ஆனால் தேசிய கட்சியாக சொன்னாங்க. அந்த கட்சியை தாண்டி நாம் தமிழர் கட்சி அதிக வாக்குகளை பெற்றதுனால பத்தொன்பது இருபத்தொன்னு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எல்லாம் நாம் தமிழர் கட்சி அந்த சின்னம் வந்து ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை திட்டமிட்டு வேறொரு சின்ன கட்சிக்கு, எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சின்ன லெட்டர் பேட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடணும். வேட்பாளர் அறிவு கூட்டத்தில் அண்ணன் சீமான் பேசணும். சின்னம் இல்லாம பேச முடியாது. இந்த வழக்கு போனா இது எப்ப வேணாலும் தள்ளி போகலாம். இருபத்தாறுலையும் அந்த வழக்குக்கான தீர்ப்பு வருமானு தெரியாது. திருப்பி அடுத்த ஒரு வாரம் போகலாம். அதுக்கப்புறம் கோடை விடுமுறை வரும், தேர்தல் பிரச்சார காலகட்டம் வரும். அப்போ இப்போதைக்கு கரும்பு விவசாய சின்னத்தை மீட்டெடுக்கிற அந்த போராட்டத்தை நடத்த முடியாத சூழல் இருக்கிறது. நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியால் கரும்பு விவசாய சின்னத்தை போராடி பெற முடியும். ஆனா அதுக்கான காலச்சூழல் இதுவல்ல. அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் இப்பொழுது ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். இந்த காலச்சூழல்ல நாம் உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு தேர்தல் ஆணையத்தோடு சண்டை போட்டுக் கொண்டு இருப்பதை விட நாம் ஒரு புதிய சின்னத்தை பெறுவோம், அதன் மூலமாக இந்த தேர்தலை அணுகுவோம் என்ற முடிவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி மீண்டும் ஒரு பதினஞ்சு சின்னங்களை தேர்தல் ஆணையத்தை கேட்டிருக்காங்க. அந்த பதினஞ்சு சின்னங்களுமே கரும்பு விவசாயி சின்னத்தை தாண்டி நாம் தமிழர் கட்சியை பல மடங்கு உடனடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க அளவுக்கான சின்னம். எந்த சின்னம் கொடுத்தாலும் ஒரு மணி நேரத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் ஊடக வலிமையும் இணையதள வலிமையும் ஐடி விங்கும் நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதை தாண்டி களத்துல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து இன்னைக்கு சின்னம் இல்லாம உழைச்சிட்டு இருக்காங்க. சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் சீமானின் சின்னம் என்னங்கிற அப்படிங்கிற போஸ்டரும் ஆவடி தொடங்கி அங்கே கன்னியாகுமரி ஆத்தூர் வரைக்கும் பரவி இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊடகங்களும், முதன்மை செய்தி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் கூட இந்த போஸ்டரை எடுத்து வெளியிட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி புதிய சின்னம், அந்த சின்னத்தை தாண்டி அந்த சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு அண்ணன் சீமான் சொன்ன என்ன இருக்கு பாருங்க, உண்மையிலே பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்குச்சு. இந்த சின்னமா இருக்குமா, இந்த சின்னமா இருக்குமா, ஒரு மூணு சின்னத்தை இன்றைக்கு அண்ணன் சீமானை சந்தித்த போது சொன்னாரு. ஒரு மூணு சின்னம் சொன்னாரு. அந்த மூணு சின்னத்துல முதன்மையா ஒரு சின்னத்தை சொன்னாரு. நம்மளுடைய கொள்கைகளுக்கு, நம்முடைய கோட்பாட்டுக்கு, நம்முடைய தத்துவத்திற்கு, நம்முடைய போர் குணத்திற்கு, அண்ணன் சீமானுடைய அந்த புரட்சிகரமான எழுச்சிகரமான பேச்சுக்கு, சிந்தனைக்கு, தமிழ் தேசிய கோட்பாட்டுக்கு சரியான சின்னம். இதை தாண்டி ஒரு சின்னம் இருக்க முடியாது. அப்படி ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டிருக்காரு. அநேகமாக இருபத்தி ஓராம் தேதி மதியத்திற்குள் அந்த சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு உறுதி செய்யப்படும். இருபத்தோராம் தேதி சின்னத்தை நாம் தமிழர் கட்சி அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் இருபத்தி மூணாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு சென்னையில பல்லாவரம் துரைப்பாக்கம் முதன்மை சாலையில் அமைந்திருக்கிற அந்த இருநூறு அடி ரேடியஸ் சாலையில் நாம் தமிழர் கட்சி நாற்பது வேட்பாளர்களை அறிவிக்க இருக்கிறது. இருபது தொகுதியிலே பெண்கள், இருபது தொகுதியிலே ஆண்கள். அந்த நாற்பது பாராளுமன்ற வேட்பாளர்களில் பதிமூணுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், பேராசிரியர்கள், கல்வி தந்தைகள், கல்வியாளர்கள் என்று ஒரு பெரிய படித்த பட்டாளத்தை இதுவரைக்கும் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல இல்லாத அளவுக்கான ஒரு வேட்பாளர் தேர்வை நாம் தமிழர் கட்சி தேர்ந்தெடுத்து அந்த வேட்பாளரை அறிமுகம் செய்ய இருக்கிறது. அந்த வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டத்தில், பொதுக்கூட்டம் சொல்ல முடியாது, அவ்வளவு பிரமாண்டமாக இருபத்தி மூணாம் தேதி சென்னை பல்லாவரம் துரைப்பாக்கம் சாலையில் நடைபெற இருக்கிற அந்த நாம் தமிழர் கட்சியின் அறிமுக பொதுக்கூட்டம் ஒரு மாநாடு போல தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த வேட்பாளர் அறிமுக மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை அறிவிப்பார் அப்படின்னு தெரிய வருது. தமிழ் தேசிய தத்துவத்தை பேசுகிற பொழுது, அண்ணன் சீமானுடைய தற்சார்பு பொருளாதார கொள்கைக்கான அரசியலை பேசுகிற போது, கார்பரேட் எதிரான, கனிம வள கொள்ளைக்கு எதிரான, ஆற்றுமணல் கொள்ளைக்கு எதிரான, பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான, சாதி மத துவேஷங்களுக்கு எதிரான, தீண்டாமைக்கு எதிரான ஒரு அரசியலை பேசுகிற பொழுது நிச்சயமாக ஆளும் வர்க்கத்தால் இதையெல்லாம் யார் செய்கிறானோ அவனால இது போன்ற இயக்கங்கள், கட்சிகள் முடக்கப்படும். ஏதோ ஒரு வகையில் அழுத்தத்தை கொடுப்பான். பணம் படைத்த கட்சிகளா இருந்தா இடி ரைடு, ஐடி ரைடு. ரொம்ப பணம் படைத்த கட்சிகளா இருந்தா அந்த கட்சிகளை வந்து ஏதோ ஒரு வகையில மிரட்டி கூட்டணிக்கு பணிய வைப்பது, இல்லை எண்ணெயை போட்டு மிரட்டி பணிய வைப்பது, இல்ல அந்த அந்த கூட்ட அந்த கட்சிகள் வந்து ஒரு பத்து எம்எல்ஏக்களை, ரெண்டு அமைச்சர்களை விலைக்கு வாங்கி பேரம் பேசி, அந்த கட்சியின் பொறுப்பாளர்களை விலைக்கு வாங்கி பேரம் பேசி அந்த கட்சியை ரெண்டா உடைச்சி அதன் மூலமாக அதிகார வர்க்கம் குளிர் வாங்குவது, இது போன்ற வேலையில் ஈடுபடுவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியிலையும் அது போன்ற வேலைகளை ஈடுபட்டாங்க. ஒரு சில பேர் தான் விலைக்கு வாங்க முடிஞ்சது. அப்போ எல்லாரையும் விலைக்கு வாங்க முடியல. அப்ப இதை சிதைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காது என்று அண்ணாமலை சொன்னதற்கும் இப்போது தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி சின்னம் முடக்கப்பட்டது, என்ஐஏ சோதனை, இப்புதிய சின்னத்தை கேட்டா கூட அந்த சின்னத்தையும் யாருக்காவது தூக்கி கொடுப்பது. அப்ப நாம் தமிழ் கட்சி எந்தெந்த சின்னத்தெல்லாம் கேட்குதோ அந்த சின்னத்தெல்லாம் யாராவது சின்ன சின்ன கட்சிகளுக்கு, அதாவது லெட்டர் பேட் கட்சிகளுக்கு, தமிழ்நாட்டு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத, தமிழ்நாட்டில் போட்டிடாத, வேட்பாளரே இல்லாத, கிளை இல்லாத, கட்டமைப்பு இல்லாத, எந்த தேர்தலையும் போட்டிடாத, ஜீரோ எலெக்ஷன் இது அதாவது ஒரு முறை கூட ஒரு முறை கூட அரசியலில் பங்கேற்காத கட்சிகளுக்கு நாம் தமிழர் கட்சி கேட்கிற சின்னத்தை உடனடியாக உடனடியாக தூக்கி கொடுக்கிற வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில தான் கடுமையான போராட்டங்களுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி புதிய சின்னத்தை வாங்கி கொண்டு இந்த தேர்தலை அணுக இருக்கிறது. எல்லாரும் கேட்ட கேள்வி, சீமானின் சின்னம் என்ன, சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குவதற்காக, மக்கள் மத்தியில வந்து ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுவதற்காக சீமானனுடைய சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறது, இதுக்கு பின்னாடி அதிகார வர்க்கம் இருக்கிறது என்று போய் சேர்ப்பதற்காக மட்டுமல்ல, சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு கேள்வியின் மூலமாக ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சியுடைய புதிய சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் அந்த யுக்தி, அந்த முறை கடைபிடிக்கப்பட்டது. அதில் நாம் தமிழர் கட்சி வென்றிருக்கிறது. எந்த கட்சியுமே எதிர்பார்க்கல, ஒரு சின்னம் முடக்கப்பட்ட பிறகு இப்படி ஒரு ட்ரெண்டிங் பண்ணி தமிழ்நாடு முழுக்க ஒரு அட்டென்ஷனை நாம் தமிழர் கட்சி கிரியேட் பண்ணோம் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. எங்க கிராமத்துல எழுத படிக்க தெரியாத, தொலைக்காட்சிகளை எப்பயாவது செய்தி பார்க்கிற ஒரு பெரியம்மா கூப்பிட்டு எனக்கு அழைச்சி, எப்பா உங்க சின்னத்தை முடக்கிட்டாங்கண்ணே, புதிய சின்னம் என்னப்பா கொடுத்துருக்காங்க, என்ன சின்னம்னு சொல்லியிருப்பா, எப்போ வந்துருமாப்பா, சின்னம் கிடைச்சிருமாப்பா, விவசாயி கிடைச்சிருவாரா? அப்ப நான் சொன்னேன், பெரியம்மா நாங்கள் விவசாயிகளுக்காக வந்து இந்த சின்னத்தை வாங்கலை, விவசாயி கிடைச்சா விவசாய சின்னத்தை வச்சு போராடுவோம், விவசாய சின்னம் கிடைக்கலனா விவசாயிகளுக்காக போராடுகிற ஒரு சின்னத்தை பெறுவோம்னு சொன்னேன். எதுவாக இருந்தாலும் எங்க ஓட்டு சீமானு தாப்பா இந்த முறை குடும்பத்தோட போட போறோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இது போன்ற பல்லாயிரக்கான பல லட்சக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள், படித்தவர்கள், நல்லவர்கள், நேர்மையாளர்கள் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்குத்தான் எங்கள் வாக்கு என்று இருக்காங்க. கூட்டணி பேரம் பேசுகிற பாஜகவுக்கோ, கூட்டணிக்கு தங்கள் கட்சி கட்சிகள் வரவில்லை என்றால் அந்த கட்சியவே கலைக்கிற இந்த கட்சிகளுக்கு மத்தியில பேரம் பேசி பணத்தை கொடுத்து கூட்டணி கலைக்கிற திமுக மத்தியில, யாராவது வருவாங்களான்னு காத்திருக்கிற அதிமுக மத்தியில, துணிஞ்சி தமிழ்நாட்டில் களம் காண்கிற இந்த மூன்று பெரிய கட்சிகளுக்கு மத்தியில பணபலம் இல்லாமல், படைபலம் இல்லாமல், அதிகாரம் இல்லாமல் தன்னுடைய தம்பிமார்களையும் தங்கைமார்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் நம்பி களத்தில் நிற்கிற அண்ணன் சீமானுக்கு எந்த சின்னம் கிடைத்தாலும் அவர் அவருடைய எண்ணம் வெற்றி பெற வேண்டும். அந்த எண்ணம் நல்ல எண்ணம் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மக்கள் வாக்கு செலுத்த தயாரா இருக்காங்க. களத்துக்கு தயாராகும். சின்ன ரெடி, அண்ணன் ரெடி, போஸ்டர் ரெடி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.